முட்டையை ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? மரணம் கூட நிகழும். அசைவ உணவை விரும்பி சாப்பிடும் பலருக்குமே இறைச்சி இல்லை என்றாலும் தினம் ஒரு முட்டையாவது சாப்பிட வேண்டும். இன்று வேலைக்கு செல்லும் இல்லத்தரசிகள் கூட அவசர சமையலின் போது முட்டையை தான் பெரிதும் நம்ப வேண்டி இருக்கிறது. காய்களை நறுக்கி வேக வைத்து சமைத்து கொடுப்பதை காட்டிலும் 5 நிமிடங்களில் சுவையான முட்டை ஆம்லெட் தயாராகி விடுகிறது. முட்டையின் அவசியம் உணர்ந்துதான் என்னவோ பலரும் வாரம் தவறாமல் டஜன் கணக்கில் முட்டையை வாங்கி வீட்டில் இருப்பு வைத்துக் கொள்கின்றார்கள். பிறகு எப்போது அத்தியாவசிய பொருட்களைப் போல எல்லோருமே ஃப்ரிட்ஜ் வாங்கி பயன்படுத்த தொடங்கினோமோ அப்போதே வீட்டில் தேவையானது தேவையில்லாதது எல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள் அடக்கி வைக்க நாம் பழகிவிட்டோம். முட்டையும் டஜன் கணக்கில் வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள் தான் அடுக்க தொடங்கிவிட்டார்கள் இல்லத்தரசிகள். அப்படி ஃப்ரிட்ஜுக்குள் வைத்து சாப்பிடுகின்ற முட்டை உடலுக்கு நல்லதா அல்லது கெடுதல் செய்யக்கூடியதா என்பதை தெரிந்து அதற்கேற்ப சேமிப்பதுதான் நல்லது. உடலில் கடுமையான வயிற்றுப்போக்கை உண்டாக்கும் சல்மோனெல்லா எனும் பாக்டீரியா விலங்குகளின் குடலில் வாழ்கிறது. இவை விலங்குகளின் உடலில் இருக்கும் வரை பிரச்சனையே இல்லை. தவறி இந்த நுண்ணுயிரிகள் நாம் உண்ணும் உணவில் கலந்துவிட்டால் அது கடுமையான நோயை உண்டாக்கும். இந்த சல்மோனெல்லா நோய் தொற்றுக்கள் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கை உண்டாக்குவதோடு ஆபத்தானவையும் கூட. இது கோழி முட்டைகளின் மேல்புறத்திலும் உட்பகுதியிலும் காணப்படுவதால் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. இவை முட்டையின் மேல்புறத்திலும் இருக்கலாம். வெளிப்புறம்தானே உள்ளது என்று நினைத்தாலும் அவை உள்ளே செல்லவும் வாய்ப்புண்டு. அசுத்தமான முட்டை ஓடுகளிலிருந்து இந்த சல்மோனெல்லா நுண்ணுயிரி வருவதை தடுப்பதும் உரிய முறையில் பாதுகாப்பதும் மிகவும் அவசியமாக இருக்கிறது. வளர்ந்த நாடுகளில் முட்டைகள் ஓடுடன் இருக்கும் போதே வெந்நீரில் கழுவப்பட்டு கிருமிநாசினி தெளிக்கப்பட்டு விற்பனைக்கு வருவதால் இது பாக்டீரியாவை கொல்லும் என்றாலும் முட்டையின் உள்ளே இருக்கின்ற பாக்டீரியாவை இவை ஒருபோதும் செய்யாது. இவை மக்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை தான் உண்டாக்குகிறது. முட்டையை ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்துவதிலும் வளர்ந்த நாடுகளிலே இருவேறு கருத்து நிலவுகிறது. அமெரிக்காவில் வணிக ரீதியாக முட்டைகளை விற்பனை செய்யும் போது முட்டையை ஃப்ரிட்ஜுக்குள் வைத்து பயன்படுத்த வேண்டும். இந்த முட்டை ஓடுகளில் இருக்கின்ற சல்மோனெல்லா கிருமிகளை சுத்தம் செய்து விற்பனை செய்வதால் இவை குளிரூட்டப்படும் இடத்தில் வைத்து விற்பனை செய்வதன் மூலம் அதன் மேல் கிருமிப்படும் அபாயத்தை குறைப்பதாக சொல்லப்படுகிறது.
ஐரோப்பா நாடுகளை பொறுத்தவரையில் முட்டையை குளிர்ச்சியான இடத்தில் வைத்த பிறகு அறை வெப்பநிலையில் பயன்படுத்தும் போது முட்டையின் மேல் அதிகம் வியர்த்து நீர் இருக்கும். இது முட்டையின் ஓட்டில் உள்ள சிறு துளை வழியாக செல்லும் போது பாக்டீரியா வேகமாக உள்ளே செல்ல வாய்ப்புண்டு. அதனால் அந்த நாட்டை பொறுத்தவரை முட்டையை வாங்கினால் உடனே சமைக்க வேண்டும் அல்லது அறை வெப்பநிலையில் வைக்க வேண்டும். நாம் வாங்கும் போது முட்டையின் மேல் தோல் நீக்காமல் அதிலேயே ஒட்டியிருந்தால் கண்டிப்பாக அதை ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்தக்கூடாது. மொத்தமாக முட்டைகளை வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ஒரு முட்டையின் வெளியோட்டில் சால்மோனெல்லா பாக்டீரியா இருந்தால் அது அப்படியே மற்ற முட்டைகளிலும் பரவ வாய்ப்பிருக்கிறதாம். முட்டையை வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வைத்து நாள் கணக்காக வைத்திருந்தாலும் அதன் ஓட்டில் பாக்டீரியா இருந்தால் அழியாது என்று சொல்லப்படுகிறது. அதே நேரம் முட்டையின் உள்ளே பாக்டீரியா இருந்தால் முட்டையை அறை வெப்பநிலையில் வைத்திருந்தாலும் உள்ளிருக்கின்ற பாக்டீரியாவும் அழியாதாம். இதற்கு தீர்வு முட்டையை வாங்கியவுடன் முட்டையின் வெளிப்புறத்தை வெந்நீரில் கழுவி அறை வெப்பநிலையில் வைத்து 3 முதல் 4 நாட்கள் வரை வைத்திருந்து பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் தவிர்ப்பது நல்லது என்றாலும் தவிர்க்க முடியாமல் ஃப்ரிட்ஜில் வைத்தாலும் 7 நாட்களுக்குள் அது பயன்படுத்தியாக வேண்டும். வாங்கி நாட்கணக்கில் வைத்து பயன்படுத்தும் முட்டை எதுவாக இருந்தாலும் அது நன்றாக வேக வைத்து பொரித்து சாப்பிட்டால் அந்த சூட்டில் முட்டையின் உள்ளே ஒருவேளை சல்மோனெல்லா இருந்தாலும் அவை நீங்கிவிடும். ஃப்ரிட்ஜில் முட்டை என்றில்லாமல் எந்த பொருளாக இருந்தாலும் அதிக நாட்கள் வைத்து பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் மருத்துவர்களுடைய அறிவுரையாகவும் இருக்கிறது. எனவே முட்டை மாத்திரமல்ல, எதுவாக இருந்தாலும் அதிக நாட்கள் ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்வோம்.